இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முதல் பாடத்திட்டங்கள் மாற்றம் அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். தமிழகத்திற்கான மாநில கல்விக் கொள்கை தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வல்லுநர் குழுவுடன் நவம்பர் இருபத்தி நான்கு ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். பாடத்திட்ட மாற்றம்: புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அமைச்சர் அறிவித்தார். ஆலோசனையின் நோக்கம் மாணவர்கள் வெறும் தகவலை மனப்பாடம் செய்யாமல் புரிதலுடன் படிப்பதற்கு தேவையான பாடத்திட்டங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. ஆசிரியர்களுக்கு பயிற்சி: புதிய பாடத்திட்ட மாற்றங்களை செயல்படுத்த ஆசிரியர்களுக்கு எவ்வாறு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மாணவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்தும் வகையில் அடிப்படை கற்றல் திறன்களை வலுப்படுத்துவதே புதிய பாடத்திட்ட மாற்றங்களின் முக்கிய நோக்கம் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.